أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم <clears throat> وعلى آله وصحبه أجمعين ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இன்றைய தினத்தில் மக்ரிப் தொழுகையிலிருந்து இப்பொழுது வரை இன்பமான சந்தோஷமான திருமண வாழ்க்கைக்கு இஸ்லாம் காட்டித்தரக்கூடிய வழிமுறைகள் என்ன என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிகச்சிறந்த மார்க்க அறிஞர்கள் உருதுவிலே உங்களுக்கு தெளிவாக பல விஷயங்களையும் எடுத்து சொல்லிவிட்டார்கள். ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த ஆசைப்படுகின்றேன். திருமண வாழ்வு இனிமையாக அமைய வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். ஆனால் குர்ஆன் என்ன சொல்லுகின்றது தெரியுமா? திருமண வாழ்வு என்று சொன்னாலே இனிமையான வாழ்வுதான், கசப்பான வாழ்வு என்பது இல்லை. திருமண வாழ்க்கையினுடைய நோக்கத்தை அல்லாஹு தஆலா எப்படி சொல்லுகின்றான்? வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்தே உங்களுடைய துணைகளை படைத்திருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். எதற்காக உங்களிலிருந்தே உங்களுடைய துணையை படைத்திருக்கின்றான்? லிதஸ்குனூ இலைஹா, நீங்கள் மன அமைதி பெற வேண்டும் என்பதற்காக. கல்யாணம்ன்றது எதுக்கு? திருமணம்ன்றது எதுக்கு? நீங்க நிம்மதியா இருக்கணும். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? கல்யாணத்துக்கு முன்னாடி நிம்மதியா இருந்தேன், கல்யாணம் முடிச்சே நிம்மதியே போச்சு சொல்றோமா இல்லையா? ஆண்களும் சொல்கின்றோம், பெண்களும் சொல்லுகின்றோம், கல்யாணத்துக்கு முன்னாடி ஜாலியா இருந்தேன், நிம்மதியா இருந்தேன், மனைவிட்ட சண்டை வந்துச்சுன்னா உடனே சொல்லுவான், உன்னை கல்யாணம் முடிச்சே நிம்மதியே போயிருச்சு. மனைவி சொல்லுவாள், உன்னை கல்யாணம் முடிச்சே நிம்மதியே போயிருச்சு, எங்கள் அம்மா வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமா இருந்தேன். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், திருமண வாழ்வு என்பதே, திருமணம் என்பதே, உங்களுடைய துணை என்பதே எதற்காக தெரியுமா? லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் மன அமைதி பெற வேண்டும் என்பதற்காகத்தான். ஆக இஸ்லாம் பேசிக்காகவே சொல்லக்கூடிய விஷயம் என்ன? திருமண வாழ்க்கை என்பது உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடியது. திருமண வாழ்க்கை என்பது உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடியது. திருமண வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான சில வழிமுறைகளை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகின்றது. முதலாவது என்னவென்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுது எப்படிப்பட்ட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன், ஒரு பெண் 4 காரணங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகின்றாள். எதற்காக? லி மாலிஹா வலி ஹசபிஹா வலி ஜமாலிஹா வலி தீனிஹா. பணக்கார வீட்டு பெண் அவளுடைய செல்வத்திற்காக, அவளுடைய அழகிற்காக, அவளுடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக, நல்ல கான்தான் நல்ல குடும்பம், ஆக குடும்ப பாரம்பரியத்திற்காக. இந்த மூன்றுமே இன்று இருக்கும் நாளை சென்றுவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு பெண் அவளுடைய மார்க்க பற்றிற்காகவும் இறையச்சத்திற்காகவும் தேர்வு செய்யப்படுகின்றாள். நீங்கள் எப்படிப்பட்ட பெண்ணை தேர்வு செய்ய வேண்டும்? ஃபதுஃபர் பிதாத்தித்தீன் தரிபத் யதாக். நீங்கள் மார்க்கப்பற்றுள்ள பெண்ணை தேர்ந்தெடுங்கள், உங்களுடைய வாழ்க்கை வெற்றியடையும். நீங்கள் வெற்றியடைவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு இன்பம் இருக்கும். வாழ்க்கை என்று சொன்னால் எல்லா நேரத்திலையும் சந்தோஷமாவே இருப்போம்னு சொல்ல முடியாது. ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். இன்பம் இருக்கும் பொழுது கணவனும் மனைவியும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். துன்பம் என்று வரும் பொழுது, நெருக்கடி என்று வரும் பொழுது அங்கே அவர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மார்க்கப்பற்றுள்ள பெண்ணை நீங்கள் தேர்ந்தெடுங்கள், வெற்றி அடைவீர்கள். மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை அல்லது மார்க்கப்பட்டுள்ள ஆணை நம்முடைய வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கும் பொழுதுதான் நம்முடைய இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இன்பகரமானதாக அமையும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இரண்டாவதாக, திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் திருமணத்திற்கு முன்னாடியே இஸ்லாம் சொல்லக்கூடியது, இன்பமான வாழ்க்கைக்கு, சந்தோஷமான வாழ்க்கைக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை. நீங்கள் திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களாக திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடாது.
குறிப்பாக பெண்கள் வீட்டை விட்டு ஓடி போய் விடுகின்றார்கள். காதலித்தவனையே திருமணம் முடிக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்தையே விட்டு விடுகின்றார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் அவர்களுக்கு சந்தோஷம் இருக்குமா? அல்லாஹ் கூறுகின்றான், வ அன்கிஹுல் அயாமா மின்கும், உங்களில் திருமண வயதை அடைந்துவிட்ட பெண்களுக்கு நீங்கள் திருமணம் முடித்து வையுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், லா நிக்காஹ இல்லா பிவலியின், வலி பொறுப்பாளர் இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு திருமணம் செல்லுபடி ஆகாது. ஆக உங்களுடைய இல்லற வாழ்க்கை இன்பமாக, திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பொறுப்பாளர்கள் உங்களுக்கு திருமணத்தை முடித்து வைக்க வேண்டும். நீங்களாக திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடாது. இன்னைக்கு நம்ம நிறைய பார்க்கிறோம், அல்லாஹ் பாதுகாக்கணும். எத்தனை முஸ்லிம் பெண்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல கல்யாணம் முடிக்கிறாங்க தெரியுமா? திடீரென்று ஒரு பெண் வீட்டிலிருந்து காணாமல் போய் விடுவாள். எங்க போனா, ஸ்கூலுக்கு போனா, காலேஜுக்கு போனா, வேலைக்கு போனா, ரிட்டர்ன் வரல. பெற்றோர் என்ன ஆச்சோ ஏதாச்சோ என்று பதறிக்கொண்டு தேடிக்கொண்டு இருக்கும் பொழுது அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலிருந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போன் வரும். ஒரு பெண்ணுடைய பெயரை சொல்லி, இந்த பொண்ணு யாருமா? என் மகதாங்க. அந்த பொண்ணு உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குது, என்னுடைய தாயும் தகப்பனும் என்னுடைய உயிருக்கு ஆபத்தாக இருக்கின்றார்களே, எங்களை காப்பாத்துங்க, அடைக்கலம் கொடுங்கன்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்குது. பதறி அடிச்சிட்டு போனா இது வரைக்கும் புர்காவும் நிக்காபும் போட்டிருந்த பெண் புர்கா இருக்காது, நிக்காப் இருக்காது, கழுத்திலே தாலியும் நெற்றியிலே பொட்டும் வைத்தவளாக அங்கே நின்று கொண்டிருப்பாள். ஆக இப்படிப்பட்ட வாழ்வை தேர்ந்தெடுக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கை இன்பகரமானதாக சந்தோஷமாக இருக்குமா என்று சொன்னால் இல்லை. மாறாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவர்கள் இந்த உலகத்திலேயே சீரழிவுக்கு ஆளாகி விடுவார்கள். ஆக ஒரு பெண் அவளாக திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடாது, பெற்றோர் பொறுப்பாளர்கள் தான் அவளுக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டும். மூன்றாவதாக, இன்பமான வாழ்க்கையாக உங்களுடைய திருமண வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மகர் கொடுத்து திருமணம் முடியுங்கள். அல்லாஹ் கூறுகின்றான், வ ஆத்துன் நிசாஅ ஸதகாத்திஹின்ன நிஹலா, பெண்களுக்கு நீங்கள் அவர்களுடைய மகரை மனமுவந்து கொடுத்து விடுங்கள். பெண்களுக்கு அவர்களுடைய மகரை நீங்கள் கொடுத்து விடுங்கள். மகர் கொடுக்காம நீங்க திருமணம் முடிச்சு வச்சீங்க அப்படின்னு சொன்னா, திருமணம் முடித்தீர்கள் என்று சொன்னால் அந்த திருமணம் விபச்சாரத்திற்கு சமமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனா இன்னைக்கு திருமணத்திற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா நிறைய குடும்பங்கள்ல சண்டை சச்சரவுகள் வரும். எதுக்காக சண்டை சச்சரவுகள் வருது?
கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எத்தனையோ திருமணங்கள் திருமண மேடையிலேயே தடைபடுகின்றன. திருமண மேடையிலேயே பெண் வீட்டாரும் ஆண் வீட்டாரும் சண்டை போட்டுக் கொள்கின்றார்கள். காரணம், இவங்க பெண் வீட்டார் சொன்ன மாதிரி ஜஹஸ் கொடுக்கல, வரதட்சணை கொடுக்கவில்லை, இத்தனை பவுன் நகை போடுறேன் நாங்க போடவில்லை. ஆக எப்பொழுது மார்க்கத்திற்கு முரணான காரியம் நடக்கின்றதோ அந்த திருமண வாழ்க்கையிலே சந்தோஷம் என்பது இருக்காது, அந்த திருமண வாழ்க்கையிலே நிம்மதி என்பது இருக்காது. ஆக நம்முடைய திருமண வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்க நம்ம என்ன செய்யணும்? மார்க்கம் எதை அனுமதித்திருக்கின்றதோ அந்த காரியங்களை தான் செய்ய வேண்டும். திருமணத்திற்கு பிறகு திருமண வாழ்க்கை இன்பமாக இருப்பதற்கு, இது திருமணத்துக்கு முன்னாடி. திருமணத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? நம்மள நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிருக்கும், இளைஞர்களுக்கு கல்யாணம் ஆக இருக்குது. திருமண ஹுத்பாவுல அரபியில ஹுத்பா ஓதுவாங்களா இல்லையா? அதுல 3 ஆயத்துக்கள் ஓதுவாங்க. என்ன ஆயத்துக்கள் அது? யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லா, யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும், யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லா. 3 ஆயத்துக்கள், 3 வசனங்கள். இந்த 3 வசனங்களுமே எப்படி தொடங்குது? நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏன் திருமணத்தில் இந்த ஆயத்துக்கள் ஓதப்படுகின்றது? நீங்கள் திருமண வாழ்க்கையிலே அடியெடுத்து வைக்கின்றீர்கள் என்று சொன்னால் ஒரு பெண் உங்களிடத்திலே அமானிதமாக ஒப்படைக்கப்படுகின்றாள். கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் செய்யக்கூடிய கடமைகள் இருக்கின்றன. ஆக உங்களுடைய திருமண வாழ்க்கையின் அடித்தளம், பேஸ்மெண்ட் எதுல இருக்கணும் தெரியுமா? தக்குவாவுல இருக்கணும், இறையச்சத்துல இருக்கணும். கணவனும் மனைவியும் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால், இறையச்சத்தோடு இருந்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாழ்க்கையிலே இன்பத்தை தருவான், அந்த வாழ்க்கையில இன்பத்தை கொடுப்பான். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்திலே மணமக்களுக்கு எப்படிப்பட்ட துஆவை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இந்த துஆவின் மூலமாக மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? திருமண வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்று சொன்னால் கணவனும் மனைவியும் விடிய விடிய உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்கக்கூடாது, சினிமா பார்த்துட்டு இருக்கக்கூடாது. புதுசா இப்பதானே கல்யாணம் பண்ணியிருக்கோம், தியேட்டருக்கு போய் படம் பார்த்தா என்ன, இப்பதானே திருமணம் முடிச்சிருக்கிறோம், அதனால மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை செய்தால் என்ன என்று இருந்தால் அங்கே இன்பம் இருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துஆவை கத்து தர்றாங்க? நம்ம என்ன துஆ ஓதுறோம்? பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹு அக்பர். எப்படிப்பட்ட துஆ! அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும், எல்லா வளங்களையும் கொடுக்கட்டும், உங்கள் இருவரையும் நன்மையான காரியங்களிலே ஒன்று சேர்க்கட்டும்.
அல்லாஹ் என்ன சொல்றான்? தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். நீங்கள் ஒருவருக்கொருவர் நன்மைக்கும் இறையச்சத்திற்கும் உதவி செய்து கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் தீமைக்கும் அல்லாவிற்கு மாறு செய்வதற்கும் உதவி செய்யாதீர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அப்ப இந்த இடத்துல கணவனும் மனைவியும் எந்த காரியங்களில் ஒன்று சேரணும்? நன்மையான காரியங்கள்ல தான் ஒன்று சேரணும். அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடிய தீமையான காரியங்களில் ஒன்று சேர்ந்தால் அங்கே இன்பம் என்பது இருக்காது, குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. மார்க்கத்திற்கு முரணான காரியத்தை செய்யும் பொழுது, நன்மையான காரியங்களை விட்டுவிட்டு தீமையான காரியங்களை செய்யும் பொழுது அங்க யார் வந்துருவா? அல்லாஹ்வுடைய உதவி இருக்காது, ஷைத்தான் வந்துருவான். ஷைத்தான் வந்துவிட்டால் அடுத்து என்ன நடக்கும்? கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு மத்தியிலே பல்வேறு விதமான சங்கடங்கள் ஏற்படும். ஷைத்தானுடைய வேலையே என்ன? சந்ததிகள் இல்லாமல் இவர்களை பிரித்து விட வேண்டும். திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை இன்பமாக இருப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான வழி, நம்ம கேட்கறக்கே ஆச்சரியமா இருக்கும். இதெல்லாம் வெளியே சொல்ற கூச்சப்படுவோம், இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்கல்ல. கணவனும் மனைவியும் ஒன்று சேரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துஆவை சொல்லி கொடுக்குறாங்க? நம்ம இன்பத்தை தான் அனுபவிக்கிறோம். அப்ப அந்த நேரத்தில் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டுமா? அந்த நேரத்தில் துஆ ஓத வேண்டுமா? ஆம், ஓத வேண்டும். என்ன துஆ? பிஸ்மில்லா அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. நம்மள எத்தனை பேர் ஓதிருக்கோம் இந்த துஆ? அல்லாஹ்வின் திருப்பெயரால் என்னுடைய இல்லற வாழ்க்கையில் நான் ஈடுபடுகின்றேன், என்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையிலே ஈடுபடுகின்றேன். அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தான், யா அல்லாஹ் ஷைத்தானை விட்டும் நீ எங்களை விலக்கி விடு, ஷைத்தானிடமிருந்து எங்களை நீ விலக்கி விடு. இதுக்கடுத்து நீ எங்களுக்கு சாலிஹான குழந்தையை கொடுக்கணும். இந்த நேரத்தில் இடையில ஷைத்தான் வந்து விடக்கூடாது. ஆக நாம் இன்பமாக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட ஷைத்தான் நமக்கு அருகில் வரக்கூடாது என்று சொன்னால் மற்ற நேரங்களிலே ஷைத்தானுக்கு நாம் இடத்தை கொடுக்கலாமா? அப்படி கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கை இன்பகரமான வாழ்க்கையாக அமையாது. ஆக திருமணத்திற்கு பிறகு இல்லற வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது கூட நீங்கள் இன்பமாக இருக்கும் பொழுது அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறையை சொல்லித் தருகின்றார்கள். அதற்கடுத்து அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு முன்னர் பேசிய ஷேக் ஃபாரூக் அவர்கள் கணவன் மனைவிக்கு செய்யக்கூடிய கடமைகளை சொன்னாங்க. நம்முடைய திருமண வாழ்க்கை இன்பகரமான வாழ்க்கையாக சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மனைவி கணவனுக்கு செய்யக்கூடிய கடமைகளும் இருக்கின்றன. என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மனைவி கணவனுக்கு செய்யக்கூடிய கடமை என்ன தெரியுமா? கணவன் அவளை பார்த்தாலே சந்தோஷப்படணும்.
கணவன் மனைவியை பார்த்ததுமே சந்தோஷப்பட வேண்டும். கணவன் மனைவியை பார்த்ததுமே எப்ப சந்தோஷப்படுவான்? வெளியில வேலைகள்லாம் செஞ்சுட்டு டயர்டா வரும் பொழுது மனைவி வீட்டில் தன்னை கணவனுக்காக அலங்கரித்து கொள்ளாமல் இருந்தால் அவனுக்கு அந்த இடத்துல சந்தோஷம் வராது. ஆக ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? கல்யாண வீட்டுக்கு போகும்போது, ஃபங்க்ஷனுக்கு போகும்போது, வெளியே போகும்போது நம்முடைய பெண்கள் தங்களை அலங்கரித்துக் கொள்வார்கள். வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னு சொன்னா பழைய நைட்டி, பழைய ட்ரெஸ்ஸு, தலையை கூட ஒழுங்கா சீவ மாட்டாங்க. இப்படித்தான் நம்முடைய பெண்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களுடைய திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். கணவன் பார்த்ததுமே சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் இருக்க வேண்டும். கணவன் தன்னுடைய தேவைக்காக அழைக்கும் பொழுது அவள் கணவனின் தேவையை நிறைவேற்ற வேண்டும். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வைங்கானத் அலத்தன்னூர், அடுப்புல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், கிச்சனிலே அவள் வேலை செய்து கொண்டிருந்தாலும், சமையலறையிலே அவள் வேலை செய்து கொண்டிருந்தாலும், கணவன் தன்னுடைய தேவைக்காக அழைத்தால் மனைவி கணவனின் தேவையை நிறைவேற்ற வேண்டும். அப்பத்தான் சந்தோஷம் இருக்கும். இல்லைன்னு சொன்னா கணவன் வெறுப்படைந்து விடுவான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். அடுத்து கணவன் மனைவிக்கு மத்தியில உண்மையான அன்பும் பாசமும் இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னா கணவன் மனைவிக்கு மத்தியிலே உண்மையான அன்பும் பாசமும் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா ஆரம்பத்துல ஓதுன அந்த ஆயத்துல சொல்றான், வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வ ரஹ்மா, அவன் உங்களுக்கு மத்தியில் அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அப்ப கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை எனும் பொழுது ஒரு பெண் எங்கேயோ வளர்ந்திருப்பா 18 வருஷம், ஒரு ஆண் எங்கேயோ வளர்ந்திருப்பான் 25 வருஷம். திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடித்ததும் இதற்கு முன்னால் அறிமுகமே இல்லாதவர்கள் திருமண பந்தத்தின் மூலமாக ஒன்று சேரும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்? அங்கே அவர்களுக்குள் அன்பை ஏற்படுத்துறான். கல்யாணம் முடிச்ச அடுத்த நாள் மனைவிக்கு லேசா தலைவலின்னு சொன்னா கணவன் துடிச்சு போயிடுறான். கணவன் வேலைக்கு போயிட்டு 9 மணிக்கு வரணும், 5 மணிக்கு வரணும், 6 மணிக்கு வரணும். ஒரு 10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா மனைவி துடித்து போகின்றாள். இந்த அன்பை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். இந்த அன்பு கடைசி வரைக்கும் இருக்கணும். இந்த அன்பு கடைசி வரைக்கும் இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, அல்லாஹ் இந்த இடத்துல என்ன தெரியுமா செய்யறான்? கணவனுடைய குடும்பத்தார், மனைவியினுடைய குடும்பத்தார், இவர்களுக்குள்ளும் இந்த அன்பு நீடித்திருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றான். கணவன் மனைவி மட்டும் அன்பா இருந்துட்டு ரெண்டு குடும்பம் அடிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி சந்தோஷம் இருக்கும்? ஆக திருமணத்திற்கு பிறகு இரண்டு குடும்பங்களும் அன்பாக இருக்க வேண்டும்.
பெரும்பாலும் என்ன நடக்குது, கல்யாணத்துக்கு பிறகு, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் சொந்த பந்தமாக இருப்பாங்க. கல்யாணம் முடிச்ச பிறகு பார்த்தா சண்டை வந்து பிரிஞ்சிருவாங்க. கணவன் மனைவி மட்டும் இருப்பாங்க, ரெண்டு குடும்பமும் பிரிந்து விடும். ஆக இது சந்தோஷமான திருமண வாழ்க்கைக்கு இஸ்லாம் காட்டி தரக்கூடிய வழி அல்ல. மாறாக இந்த இரண்டு குடும்பமும் சந்தோஷமாக அன்பாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அங்கே திருமண வாழ்க்கை இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். குர்ஆன் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றது, இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகின்றது. இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் நேரம் நமக்கு அதற்கு அனுமதி கொடுக்காததால் அல்ஹம்துலில்லாஹ் மூன்று உரைகளிலும் பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஃபதீலத்து ஷேக் மலிஹுர் ரஹ்மான் உமரி அவர்கள் ஒவ்வொரு நேரத்தில் உங்களிடத்தில் பேசும் பொழுதும் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொண்டு வந்தார். ப்ரீ மேரேஜ் கவுன்சிலிங், திருமணத்திற்கு முன்னால் திருமணம் முடிக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் கவுன்சிலிங் கொடுப்பது, திருமணத்திற்கு பிறகு கவுன்சிலிங் கொடுப்பது இன்றைய காலகட்டத்தில் மிக அவசியமான ஒன்றாக ஆகிவிட்டது. ஏன்னா எப்படி திருமண வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும், குடும்பத்தை எப்படி வழிநடத்தணுன்ற கல்வி எல்லாம் இன்று நம்முடைய சமுதாயத்தில் இல்லாமல் ஆகிவிட்டது. ஆக இன்றைய காலகட்டத்தில் இது போன்ற கவுன்சிலிங்குகளும் மிக மிக அவசியமானது. அதன் மூலமாக அல்லாஹ் இந்த திருமண வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்குகின்றான். ஆக அல்லாஹு தஆலா நம்முடைய குடும்பங்களிலே எல்லா விதமான இன்பங்களையும் தந்தருள்வானாக. நம்முடைய குடும்பங்களில் அல்லாஹு தஆலா எல்லா விதமான துன்பங்களையும் நீக்குவானாக. கணவன் மனைவியை அல்லாஹ் அன்பாக வைத்து நன்மையான காரியங்களிலே அவர்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மத். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.